வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விக்கல்ஸ் விக்ரம் வந்து லைக் சுபி கிட்ட பேசும்போது என்ன சோகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசி அவங்களோட முகத்தில் இருக்க சோகத்தை அப்படியே சிரிப்பாக மாற்றுறாரு. ஸோ என்ன சொன்னார் அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சுபிக்ஷா வந்து லைக் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை யாருக்கு கொடுக்குறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே குழம்பி போய் அவங்களோட விக்டரியை கூட அவங்க செலிப்ரேட் பண்ணாமல் அவங்களோட லைக் மனநிலை இருக்கிறத நம்மளாலே பார்க்க முடியுது. பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. பட் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐயோ யாருக்கு நம்ம இப்போ கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை செலிப்ரேட் பண்ணாமல் உட்காந்துருக்காங்க. ஸோ அங்கேயே லிவிங் ஏரியாலேயே நம்ம அதை அப்சர்வ் பண்ணோம். அதுக்கப்புறம் அதை லிவிங் ஏரியாவை விட்டு எல்லோரும் கிளம்புங்கன்னு சொன்னப்புறம் கூட விஜய் பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏன் எனக்கு கொடுக்க மாட்டேன்ற அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குவாதம் போது அதை பற்றி ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டோன்னே இவங்களுக்கும் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து எனக்கு உழைச்சவங்களுக்கு தான் நான் தருவேன், அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே விஜய் பார்வதி வந்து நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால் இவங்க கொஞ்சம் வந்து குழப்பத்திலே இருக்காங்க. ஸோ ஆஸ் ஆடியன்ஸாக அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் வந்து கண்டிப்பாக விஜய் பார்வதிக்கு கொடுக்க மாட்டாங்க, இவங்க வியானாக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்றத ஒரு மைண்ட் செட் வந்து எல்லாருக்குமே இருந்தது. ஸோ அதை தான் வந்து விக்கல்ஸ் வந்து கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. ஸோ இப்போது ஒரு கேம் நடந்தது. அந்த கேமில் நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய புரிதல். அந்த கேம் விட்டு வெளியே வந்தாச்சு அப்படின்னா நம்ம எப்படி நார்மலாக இருப்போமோ அது இருக்கணும். அண்ட் then அந்த கேமில் நீ வந்து வின் பண்ணியிருக்க, ஏதோ ஒரு டீலோ ஏதோ ஒன்று போடுற, அண்ட் then உங்களுக்குள்ளே வந்து பல கமிட்மெண்ட்ஸ்குள்ளே நீங்கள் வச்சுக்கிறீங்க, லைக் இப்படி பண்ணால் இப்படி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி. அண்ட் then நீங்கள் அண்ட் then தொழிலாளிகளுக்குள்ளே ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, நீங்கள் அண்ட் then கியூசிக்குள்ளே ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. எண்ட் ஆஃப் the டே வந்து எல்லாம் ஒரு கேல்குலேஷனில் நீங்கள் வந்து வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுல என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இந்த மாதிரி பா பார்வதி வந்து கேட்டாங்க, ஓகே அது அவங்களோட இது வந்து அவங்க கேட்குறாங்க, பட் நீ வந்து வின் பண்ணதுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணலாம்ல, நீ வின் பண்ணது எனக்கு ஹாப்பி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கும் ஒரே ஒரு காயின் தான் வந்து கொடுத்துருப்பாங்க சுபிக்ஷா. ஸோ ஓகே எனக்கு நீ வின் பண்ணது எனக்கு ஹாப்பி தான் அப்படின்றத வந்து அவர் பதிவு பண்ணுறாரு. ஸோ நீ வந்து செலிப்ரேட் பண்ணு, உன்னோட வந்து விக்டரியை வந்து நீ செலிப்ரேட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து லைட்டாக லைக் அப்போ தான் ஓப்பன் அப் ஆகி சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து லைக் ஒரு டைட் ஹக் வந்து கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி வந்து கிளாரிட்டி இல்லை. விக்கல்ஸ் கிட்ட பேசினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. ஒரு அண்ணன் தங்கச்சி அப்படின்ற பாண்டிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீ வந்து எதுக்கும் கவலைப்படாத, இந்த மாதிரி நீ வின் பண்ணதுக்கு எனக்கு ஹாப்பி தான், நான் வந்து எதுக்குமே வருத்தப்படல, நீ அதுக்கு கவலைப்படாத அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒவ்வொன்றா கிளியர் ஆகுது. ஃபஸ்ட்டு சுபி இவங்க கனியக்காவே வந்து லிவிங் ஏரியாவில் கிளாரிஃபை பண்ணுவாங்க. அப்போ கனியக்கா ஓகே அவங்க காயின் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இன்னொருத்தர் வந்து கெமி வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எல்லாம் கேட்கல, அதனால அவங்களும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து எனக்காக நிறைய விஷயம் பண்ணார், பட் அவருக்கு ஒரே ஒரு காயின் தான் கொடுக்க முடிஞ்சது, பட் அவர் அவருக்காக ப்ளீஸ் எல்லோரும் கிளாப் பண்ணுங்கன்ற மாதிரி லிவிங் ஏரியாவில் சொன்னாங்க, அவரையும் பாராட்டியாச்சு. ஸோ ஸ்டில் அவங்களுக்கு வந்து ஒரு மனசில் என்ன ஒரு இதுன்னா ஒரே ஒரு காயின் தான் கொடுத்துருக்கேன், நீங்கள் அவ்வளோ பண்ணீங்க எனக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க காயின் வந்து வியானா கொடுக்காததுக்கு காரணம் மேபி அவங்க வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வியானாக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே இருந்தது, அவங்களுக்கும் இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு காயின் கொடுக்கல. ஏன்னா இருந்த காயினை மற்றவங்களுக்கு கொடுத்து நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா வியானாக்கு வந்து நம்ம நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறப்ப எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேஷன் வச்சிருக்காங்க. பட் இப்போ பார்வதி வந்து லைவில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் சண்டை போட்டுட்ருக்காங்க. லைக் என்ன என்னது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு வந்து பிச்சை போடுற மாதிரி இருந்தால் எனக்கு தேவையில்லை அப்படின்னு மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எஸ், ஸோ இந்த மாதிரி லைக் நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயம் ஒவ்வொருத்தரோட மனநிலையை மாற்றுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ விக்கல்ஸ் வந்து இவங்களோட மனநிலையை மாற்றிருக்காங்க. ஸோ சம்வாட் அவங்க வந்து ஒரு கிளியர் மைண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.